இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா தௌஹீத் அப்படின்னு சொல்றது அல்லாஹ்வை மட்டும் வணக்கத்தை கொண்டு ஒருமைப்படுத்துகிற அந்த தௌஹீதை தான் குறிப்பா சொல்றாங்க. ஆகவேதான் ஷேக் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லா தௌஹீதை பற்றிய விளக்கத்தை கொடுத்து, தௌஹீத்னா என்ன, அதனுடைய வார்த்தைக்கு அர்த்தம் என்ன, அந்த வார்த்தை எப்படி உருவாகிறது, அதனுடைய வேர்ச்சொல் என்ன, அந்த வார்த்தையுடைய நோக்கம் மொழி ரீதியாக எப்படி இருக்குது, ஒன்றை அது ஒன்றுதான் என்று தனித்து காட்டுவது, அதில் மறுப்பதும் உறுதிப்படுத்துவதும் இருந்தால் மட்டும்தான் ஒன்றை ஒருமைப்படுத்தியதா ஆகும் அப்படிங்கிறத விளக்கி, இதில் அல்லாஹை ஒருமைப்படுத்துறத பற்றி பேசுகிற இடத்துல தான் தௌஹீதுடைய வார்த்தையை பொதுவாக அல்லாஹை இபாதத்தை கொண்டு ஒருமைப்படுத்துறது குறிப்பிடப்படுது. இதில் கூடவே வந்து மூன்று வகைகள் சொல்லப்பட்டிருக்கு. தௌஹீத் ருபூபியா, அல்லாஹ்வையே ரப்பு என்று ஒருமைப்படுத்துவது. தௌஹீதுல் உலூஹியா, அல்லாஹுதான் வணக்கத்திற்கு தகுதியான ஒரே இறைவன், எந்த வணக்கமும் அல்லாஹ்வை தவிர்த்து யாருக்கு கூடாது அப்படிங்கிறது ஒருமைப்படுத்துறது. மூன்றாவது தௌஹீதுல் அஸ்மா இ வசிஃபாத், அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளை கொண்டு அவன் அறிவித்தவாறு அப்படியே நம்பிக்கை கொண்டு அதை அவனுக்கு மட்டும் உரித்தாக்கி தனிமையா உரிமையை ஒருமையாக்குறது. இந்த மூன்று வகைகள் இருந்தாலும் இங்கே குறிப்பா மூல நூலாசிரியர், அதாவது நம்முடைய முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவங்க குறிப்பிடுவது தௌஹீதுல் உலூஹியாவை தான். மூன்று வகைகள் இருக்கு, ஆனா அவங்க இஃப்ராதுல்லாஹி பில் இபாதா அப்படின்னு சொல்றது எது அப்படின்னா தௌஹீதுல் உலூஹியாவை தான் குறிப்பிடுறாங்க. அவங்க இங்க பேசுறது தௌஹீதுல் உலூஹியா தான். தௌஹீதுல் உலூஹியா சொல்லப்படும் போது எல்லாம் வந்துடும். ஆனாலும் அல்லாஹ்வை ரப் என்று நம்பிக்கை கொண்டதுக்கு அர்த்தமே அதை செயல்ல கொண்டு வர்றது தௌஹீதுல் உலூஹியாவை கொண்டுதான். அல்லாஹ் தான் உண்மையான இறைவன்கிறத நம்பிக்கை கொள்றதுக்கான அவனுடைய பெயர்கள் பண்புகளை நம்பிக்கை கொள்றது இருக்குது. அதுவே எதற்காகனா அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டுங்கிறதுக்காக தான். அப்ப தௌஹீத் அப்படின்னாவே அது தௌஹீதுல் உலூஹியாவை தான் பொதுவா குறிக்கும். ஷேக் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமகுல்லா சொல்றது அதுதான். ஏன், என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முஷ்ரிக்குகளுடன் இணை வைக்கக்கூடிய ஷிர்கு செய்யக்கூடிய மக்களுடன், யார் அது? மக்காவில் குரைஷ் கூட்டம், அந்த காலத்திலிருந்து அரபுகள், அவர்களோடு ஜிஹாத் எனும் புனித போர் செய்தார்களோ அந்த இணை வைப்பவர்கள் இதில் தான் வழி தவறி இருந்தார்கள். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த தௌஹீதை கொடுத்து ரசூலுல்லாஹை அனுப்பியதுல இது எதை நோக்கி இது சொல்லப்பட வேண்டியது தேவை வருதுன்னா, அங்க அவங்க ஷிர்கு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஷிர்குக்கு எதிராகத்தான் இந்த தௌஹீத் சொல்லப்பட்டுச்சு. இதற்காக தான் ஜிஹாதே செய்யப்பட்டுச்சு.
இல்லைன்னா பிரச்சனையே இல்லையே, கருத்து வேறுபாடே இருக்காதே. அப்போ அந்த தௌஹீதுல் உலூஹியாங்கிற அல்லாஹ்வையே வணங்க வேண்டுங்கிற இந்த விஷயத்துக்காக தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிஹாத் செய்தாங்க. ஏன்னா இதுல தான் அந்த மக்கள் வழிகெட்டு போயிருந்தாங்க. இறைத்தூதர்கள் அனைவரும் தம் சமுதாயத்தவருடன் அதிகம் போராடியது இந்த வகை தௌஹீது தான். எல்லா நபிமார்களும் ரசூல்மார்கள் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்க வேண்டிய அந்த பணியை அவங்க செய்யும்போது இந்த தௌஹீதின் பக்கம் அழைக்கிறத தான் அவங்க அதிகமாக செய்தாங்க. ஏன்னா அவங்க அனுபவப்பட்ட மக்கள் எல்லாரும் எதுல கிடந்தாங்க? ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற குற்றம், இபாதத்துகளை அல்லாஹ் அல்லாததுக்கு செய்துகிட்டு இருந்தாங்க. இது குறித்து அல்லாஹ் கூறுகிறான், வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தி ரசூலன் அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனை விடுத்து மற்றவர்களை வணங்குவதில் விலகி இருங்கள், ஷைத்தான்களை வணங்குவதை விட்டு விலகி இருங்கள் என்கிற என்பதை நிச்சயமாக நாம் ஒவ்வொரு சமூகத்திற்கும் அறிவிக்க சொல்லித்தான் தூதரை ரசூலை அனுப்பினோம். அப்ப சூரா அந்நகல் பதினாறாவது சூறாவுடைய முப்பத்தி ஆறாவது இந்த வசனத்தின் மூலமா நமக்கு தெரியுது, எல்லா ரசூல்மார்களும் ஒவ்வொரு சமூகத்திനും அனுப்பப்பட்ட ரசூல்மார்கள் சொன்ன தௌஹீத் என்னன்னா, அனிஅபுதுல்லா வஜ்தனிபு தாகூத், அல்லாஹுவையே வணங்குங்கள், வஜ்தனிபு தாகூத், தாகூத்தை விட்டு, ஷைத்தான்களை விட்டு, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கப்படுகிற அத்தனையையும் விட்டு விலகி விடுங்கள் அப்படின்னு தான் சொன்னாங்க. வணக்க வழிபாடுகளை அல்லாஹ்வை தவிர யாருக்கும் செய்யக்கூடாது என்ற இந்த தௌஹீதில் யாரேனும் தவறிழைத்து விட்டால், ஏதாவது இதுல தப்பு செய்துட்டாங்க அப்படின்னா அவன் இணை வைத்தவனாக காஃபிராக ஆகிவிடுவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன்னுட்டா இதுல ஒருத்தன் அல்லாஹ் அல்லாததையெல்லாம் வணங்க ஆரம்பிச்சிட்டான், அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்க ஆரம்பிச்சிட்டான்னா அவன் இணை வச்சுட்டான்னு அர்த்தம். குறிப்பா இபாதத்துகள்ல தெளிவா தெரிஞ்சிருமே வெளியவே. அப்போ அந்த வணக்கத்தின் காரணமாக அவன் காஃபிராக ஆகிவிடுவான், மார்க்கத்தை விட்டு இஸ்லாம் விட்டு வெளியேறியக்கூடியவனாக விடும். ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்த ஒருத்தன் அந்த மாதிரி காரியங்களை செய்ய ஆரம்பிச்சு அதில் பிடிச்சி அதில் இருந்தான்னு வைங்க, அவன் முர்த்ததாயிருவான். ஆனால் நம்ம உடனே இப்போ யாரையும் பார்த்து முர்த்தது காஃபிர்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா ஷிர்கு செய்யக்கூடிய காரியங்கள் அறியாமையின் காரணமாக இருக்கிற மக்களுக்கு நம்ம தாவா தான் கொடுக்குற நம்முடைய கடமை, அவங்க தீர்ப்பு சொல்றது கடமை இல்லை, புரியுதா? ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய ஷிர்கான காரியங்களை இது ஷிர்க், இது பெரிய ஷிர்க், இது ஏன் ஷிர்க், அதை விளக்கணும். ஏன் தௌஹீதுக்காக தான் அல்லாஹ் நம்ம படைச்சிருக்கிறான், ஆகவே இதை செய்யக்கூடாது. அல்லாஹ் நம்ம படைச்சதே அவனை வணங்கத்தான், ஆகவே அல்லாஹ் அல்லாதவங்களுக்கு இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றது நம்முடைய வேலை. ஆனால் ஒருவன் அதில் பிடிவாதமாக இருந்துட்டு அதிலே நிலைத்து நின்றானே என்ன ஆவான்? காஃபிராக ஆகிவிடான். ஆகவே குஃப்ரில் பிடிவாதமாக இருப்பவன் அவன் என்ன செய்வான்? குஃப்ரின் காரணமாக இஸ்லாமை விட்டு வெளியேறிய காஃபிராக ஆகிவிடுவான்.
தௌஹீது ருபூபியாவையும் தௌஹீதுல் அஸ்மா சிஃபாத்தையும் அவன் ஏற்றிருந்தாலும் சரிதான். இப்போ எல்லாம் சரி, அல்லாஹ் தான் ரப்புன்னு நம்புறான், அல்லாஹ் தனக்கு சொல்லியிருக்கிற பெயர்களை நம்புறான், அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லியிருக்கிற பண்புகளை எல்லாம் நம்புறான், அவன் அல்லாஹ் இப்படிப்பட்டவன் அல்லாஹ் சொன்னதெல்லாம் நம்புறான். ஆனா இபாதத்துல அல்லாஹ் அல்லாதது வணங்கினான்னா என்ன ஆகும்? காஃபிராயிருவான், ஷிர்குல விழுந்துட்டான். ஆகவே தௌஹீதுனாவே அது தௌஹீதுல் உலூஹியாவை தான் குறிக்கும் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இது. நம்பிக்கை, அல்லாஹ்வை ரப்பு நம்புறது, அல்லாஹ்வுடைய பெயர்களை நம்புறது, பண்புகளை நம்புறது நம்பிக்கை. ஆனா வாழ்க்கையில முதல்ல செயல்படுத்துறது தானே அங்க செயல்படுத்துறது உலுகியால தானே நடக்குது. அப்ப செயல்படுத்தும் போது ஷிர்கிலும் குஃபிரிலும் ஒருத்தன் அதை செயல்படுத்தினா அப்படின்னா அவன் உள்ளத்தால நான் அல்லாஹ் தான் ரப்புன்னு நம்புறேன்னு சொன்னாலும் அவன் காஃபிர் ஆயிடுவான். ஏன்னா அவனுடைய செயல்பாடு அப்படி இருக்கு. உதாரணமாக ஒருவன் தௌஹீது ருபூபியாவையும் தௌஹீதுல் அஸ்மா சிஃபாத்தையும் முழுமையாக நம்பி இருக்கிறான், உறுதியா நம்புறான். ஆனால் கபருக்கு சென்று ஒருத்தர் மோத்தா போனார், அவருடைய கபருக்கு போறான், அங்க அடக்கம் செய்யப்பட்டவரை வணங்குகிறான். எப்படி? அவர்கிட்ட பிரார்த்தனை கேட்கிறான், அல்லது அவரின் நெருக்கத்தை பெறுவதற்காக அவருக்கு நேர்ச்சி செய்கிறான். அப்ப கபரில் அடங்கி இருக்கக்கூடியவர் யாரா இருந்தா என்ன, ஒரு நபியுடைய கபரா இருந்தாலும் சரி, அடக்கம் பண்ணவர்கிட்ட நபிகிட்ட போய் பிரார்த்தனை செய்தா அல்ல நபிக்காக நேர்ச்சை செய்தா, ஆ நபிக்காக அவர் செய்கிறார் இல்லையா, அப்படியா, ஆஹா, அது இணை வைப்பு, ஷிர்கு தான் அது. ஆனா அல்லாஹ்வை ரப்புன்னு நம்புறான், அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளை அஸ் அஸ்மா சிஃபாத்தெல்லாம் சரியா இருக்கிறான். ஆனா இங்க செய்யற காரியம் ஷிர்கா இருக்கு. அப்ப இதனுடைய நிலை என்ன? அப்படி அவன் செய்வானெனில் அவன் காஃபிராக, இணை வைத்தவனாக, நிரந்தர நரகத்திற்குரியவனாக ஆகிவிடுகிறான். அவன் செய்தது சாதாரண காரியம் இல்லை, அவனுடைய விளைவு அவன் கடைசியில் நரகத்துக்கு போவான். அது நிரந்தர நரகம், அதுல இருந்து வெளியேற முடியாதுன்னு அர்த்தம், சொர்க்கம் போக முடியாதுன்னு அர்த்தம். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இன்னஹு மையுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னஹ் வ மஅவாஹு அன்-நார் வ மா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார். எவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து வணங்குகிறானோ அவனுக்கு நிச்சயமாக அல்லாஹ் சொர்க்கத்தை தடை செய்து விட்டான். அவனுடைய இருப்பிடம், தங்குமிடம் நரகம். இப்படிப்பட்ட அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். சூரா அல் மாயிதா ஐந்தாவது சூறாவுடைய எழுபத்தி ரெண்டாவது ஆயா அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இது மிகப்பெரிய எச்சரிக்கை. ஷிர்கு செய்தவனாக ஒருத்தன் இறந்தானா அவன் நிச்சயமா சொர்க்கம் போகவே முடியாது, நிரந்தரமா நரகத்துல இருப்பான். அது மட்டும் இல்ல, அவனுக்கு இவன் ஒரு பெரிய அநியாயக்காரன், இந்த அநியாயத்தின் காரணமாக அவனுக்கு எந்த உதவியும் செய்யப்படாது. நாளைக்கு மறுமையில யாரும் பரிந்துரையும் செய்ய மாட்டாங்க, யாரும் உதவிக்கு வர மாட்டாங்க. இவங்க அத்தா, அம்மா, அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, சொந்த பந்தம், பொண்டாட்டி, பிள்ளை யாரும் வர மாட்டாங்க.
உதவியே இருக்காது. ஏன்னா இந்த துல்ம், இந்த அநீதிங்கிறது ஷிர்க். செய்தவன் அநியாயக்காரன், வாலிம். இதே நிலையில் அவன் இறந்துட்டான், தௌபா செய்யல, அல்லாஹ்வோட மீளலை, தௌஹீதுக்கு வரல அப்படின்னா அவன் நிரந்தர நரகவாசி ஆயிடுவான். அல்லாஹ் ஏவியவற்றில் தௌஹீத் மிக முக்கியமானதாக இருப்பதற்கு காரணம் அதுதான் அடிப்படையாகும். ஏன் தௌஹீத் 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 பேசுறோம்? இதுதான் அடிப்படை, அஸ்திவாரமே இதுதான். இஸ்லாமே இதுல தான் இருக்குது. தௌஹீதை எடுத்துட்டா இஸ்லாம்ல ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அல்லாஹ்வை மையப்படுத்தி தான் இஸ்லாம். தௌஹீதுங்கிறது அல்லாஹ்வை மையப்படுத்தியது. இபாதத்து தான் இஸ்லாம். இபாதத் அல்லாஹ்வுக்கு மட்டும். இபாதத்தை அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்யலைன்னா ஒருத்தன்ட்ட என்ன இஸ்லாம் இருக்க போகுது? காஃபிட்ட கூட நல்ல பே நல்ல பண்புகள் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ்வை வணங்கலை, அவங்கள்ட்ட இஸ்லாம் இல்லை. ஆனால் பேசுகிறவங்க சில நல்ல உண்மை பேசுகிறவங்க, உதவி செய்கிறவங்க, தர்மம் செய்கிறவங்க, அதுக்கு அவங்க இஸ்லாமில் இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? அடிப்படை அவங்கள்ட்ட இல்லை. ஆக தௌஹீதுங்கிறது மிகப்பெரிய அடிப்படை. அல்லாஹ்வுடைய கட்டளையில மிகப்பெரிய கட்டளை. அல்லாஹ் தால பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான், அல்லாஹ் வணங்க சொல்லியிருக்கான். ஒருத்தர் அல்லாஹ் வணங்காம இருக்கிறான், ஆனா உண்மைதான் பேசுறான். ஆனா கட்டளையில அல்லாஹ்வை வணங்க சொன்னா அல்லாஹ் மட்டும் வணங்க சொன்ன தௌஹீதை அமல்படுத்தல, ஆனா பொய் சொல்லாம இருக்கிறான். அந்த கட்டளை நான் அமல்படுத்துறேன், சொர்க்கம் கிடைச்சிருமா நாளைக்கு மறுமையிலன்னா? அது கிடைச்சிடாது. ஏன்னா இது முக்கியம், இதுவும் அடிப்படை, அதுவும் செய்யக்கூடாது, பொய்யும் சொல்லக்கூடாது தான். ஆனா அல்லாஹ்வை பற்றி பொய் சொன்னா, மனிதர்களை பற்றி பொய் சொல்லலாம், அல்லாஹ்வை பற்றி பொய் சொன்னா குஃபுர். செயல்ல பொய் சொல்றான், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது செயல்ல பொய் சொல்றது. அல்லாஹ் போல மற்றவங்களும் வணக்கத்திற்கு தகுதியானது நம்ப நம்புறதும் காட்டுறதும் ஆயிடும் இல்லையா? அப்ப அதுல பொய்ய சொல்றானே. அப்போ அல்லாஹ்வுடைய கட்டளை மிகப்பெரியது. அல்லாஹ் அல்லாஹ் எவ்வளோ கட்டளைகள் இறக்கியிருக்கிறான் நமக்கு. ஆனா எல்லா கட்டளை விட மகத்தானது இதுதான். அதனாலதான் இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் இதுல வஅஅதமு மா அமரல்லாஹு பிஹி தௌஹீத் என்று குறிப்பிடுறாங்க. ம் அந்த அடிப்படையின் மீதுதான் ஷரீஆ அமையப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தீன் ஷரீஅத் இந்த அடிப்படையின் மீது தான் நிற்குது. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அழைப்பு பணியை, தாவாவை முதன் முதலில் தௌஹீதை கொண்டு ஆரம்பித்தார்கள். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா இலாஹ இல்லல்லாஹ்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா இதுதான். மற்றதெல்லாம் ரசூல்லா ஆரம்பிக்கல, முதல்ல இதுதான். எடுத்தோன்னே ரசூல் ஸல்லல்லாஹு பொதுவாக மது குடிக்காதீர்கள், வட்டி வாங்காதீர்கள் இப்படின்னு சொல்லி தாவாவை ஆரம்பிக்கல. அதுவும் ஹராம் தான். ஆனால் இதுதான் மையம், இதுதான் அடிப்படை. இதை வச்சு தான் மக்களை அழைக்க ஆரம்பிச்சாங்க. மக்களை அழைப்பதுங்கிறது முதல்ல இதை வச்சு அழைக்கணும். இதை ஒருத்தர் ஏற்றுக்கிட்டானா இதை அடிப்படையில் தான் சொல்றது வட்டி வாங்காத, இதை அடிப்படையில் தான் சொல்றது மது குடிக்காத. ஏன் அல்லாஹ் தடுத்திருக்கிறான்? அப்போ அல்லாஹ்வோட கனெக்ட் பண்றோமா? அப்போ அல்லாஹ் வணக்கத்திற்குரிய ஏற்றுக்கொண்ட பிறகு அவனுக்கு கட்டுப்படணுமா இல்லையா? அப்போ வட்டி வாங்காத, அப்போ மது குடிக்காத. அப்போ கட்டளைகள்ல அல்லாஹ்வுடைய இந்த தௌஹீதை கொண்டுதான் மற்ற தடைகளையும் நம்ம செயல்படுத்த முடியும். செயல் தடைகளை செயல்படுத்துறது என்ன? வாழ்க்கையில அந்த தடையை நம்முடைய வாழ்க்கையில அமல் செய்ய முடியும்.
நாம செய்யக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் அமல் வருது. அப்போ தடைங்கிறது வட்டி வாங்காத, மது குடிக்காதங்கிற தடையா, அதை நம்முடைய வாழ்க்கையில எப்படி அமல்படுத்துகிறோம்? அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி தான் அமல்படுத்துகிறோம். ஏன்னா வட்டி வாங்கக்கூடாதுங்கிறது, அப்போ வட்டி வாங்காமல் அல்லாஹ் கட்டுப்படுறது. மது குடிக்காதங்கிறது மது குடிக்காமல் அல்லாஹ் கட்டுப்படுறது. இது இது தௌஹீது ஒருத்தர் உறுதியாக இருந்தால் தான், அல்லாஹ் வணக்கத்திற்கு ஏற்றுக்கொண்டால் தான் அது இதெல்லாம் கட்டுப்படுவான். இல்லாட்டி அவனுக்கு அல்லாஹ்வை பற்றி அச்சம் இருக்காது, அல்லாஹ்வை பற்றி பயம் இருக்காது, அல்லாஹ்வுடைய கட்டளை கீழ்ப்படியணுங்கிற எண்ணம் இருக்காது. ஆகவேதான் இதன் அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவாவை ஆரம்பித்தாங்க. மட்டுமல்ல, அழைப்பு பணிக்காக தாம் யாரை அனுப்பி வைத்தாலும் முதலில் தௌஹீதை சொல்ல வேண்டும் என்றே ஏவுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு பணிக்காக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கவர்னராக யமன் தேசத்திற்கு அனுப்புறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல அந்த மக்களுக்கு, வேதம் கொடுக்கப்பட்ட யூதர்கள் கிறிஸ்தவர்கள் கூடிய நாட்டில் இருக்கிற மக்களுக்கு, யமன்ல உள்ளவங்களுக்கு நீங்க தௌஹீதை சொல்லுங்கன்னு தான் ரசூலா கட்டளையிட்டாங்க. ஆக தௌஹீதுங்கிறது மிக மகத்தான கட்டளைங்கிறது தான். அதுவும் தௌஹீதுல் உலுஹியாவைத்தான் இங்கே குறிக்கிறது என்பதைத்தான் இங்கே ஷேக் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா, ஷேக் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாவுடைய இந்த வாசகத்திற்கு நமக்கு விளக்கம் கொடுக்குறாங்க.